தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் வழியில் வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், மரத்தின் வேர் போல இருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அதிலுள்ள கிளைகளாக இருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதிலுள்ள இலைகளாக இருக்கும் மாணவ மாணவிய செல்வங்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கம். என் பெயர் பி நிஷ்னா. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவு படித்து வருகிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜரின் சமூக பணி. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் சில சமூக பணிகள் செய்தவர் அவர். அவர் செய்த சில சமூக பணிகளை நாம் காண்போம். காமராஜர் அவர்கள் கல்வி ஒளியை அனைவருக்கும் தர வேண்டும் என எண்ணினார். அதனால் ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம், இலவச சீருடை என பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தார். இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு வர தொடங்கினர். அவர் தொடங்கிய மதிய உணவு திட்டம் இன்று இந்தியாவே பின்பற்றும் ஒரு சிறந்த திட்டமாக விளங்குகிறது. இதனால் மாணவர்களுக்கு சத்தான உணவு வழங்கி மாணவர்கள் பள்ளிக்கு வர ஊக்குவித்தது. காமராஜர் முதலமைச்சர் காலகட்டத்தில் இருந்த பொழுது இவர் சிறிய கிராமங்களுக்கு மின்சார வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி என பல்வேறு வசதி செய்து தந்தார். காமராஜர் அவர்களுக்கு அதிகார ஆசை கிடையாது. அவர் நேர்மையான வழியிலேயே பயணித்தார். காமராஜர் அவர்கள் அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்யும் வழி என நம்பினார். அவர் பிரதமர் தேர்வில் கூட பங்கெடுத்தார். அவரின் சாதுரியத்தால் காமராஜர் திட்டம் என்றழைக்கப்பட்ட திட்டத்தின் மூலம் அவர் சிறந்த தலைவர்கள் இதை பின்பற்றுகின்றனர். அவர் சாமானிய குடும்பத்தில் பிறந்தாலும் அவர் உயர்ந்த இலக்குகளை கொண்டவர். அவர் சமூகத்திற்கு செய்த தொண்டுகள் அவரை உண்மையான பெருந்தலைவராக்கியது. இவர் செய்த பணிகளை நினைவில் கொண்டு நாம் நம் சமூகத்தில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என விரும்புகிறேன். எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி என் உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.